Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா கோதம்பு மாவில் புட்டு தான். இப்போது கோதுமை மாவு புட்டு எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். நாங்கள் வந்து இந்த கிளாஸ்க்கு ரெண்டு கிளாஸ் மாவு எடுத்திருக்கோம். இப்போ இந்த கோதுமை மாவு வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து கோதுமை மாவு வறுக்கிறதுக்காக நம்ம ஒரு பேனில் கோதம்பு தட்டியிருக்கோம். இப்போ அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம மாவு வறுத்து எடுத்துடலாம். இப்போ நாங்கள் வந்து ரேஷன் கடை கோதம்பு தான். கோதம்பு வந்து கழுவி காய வச்சு மில்லில் போய் பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். அந்த கோதுமை மாவில் தான் இப்போ நாங்கள் கோதுமை மாவு புட்டு செய்ய போகிறோம். இப்போ மாவு நல்லா சூடாகிடுச்சு. மாவு லைட்டாக தொட்டு பார்த்தானா கொஞ்சம் சொ சொர சொரப்பாக மாதிரி இருக்கும்.
நல்லா சூடாக இருக்கும்.
அந்த அளவுக்கு நீங்கள் வறுத்தா போதும். பார்த்தீங்களா, கொஞ்சம் இப்போ கொஞ்சம் தெரி தெரியாக இருக்குது.
ம்
மாவு நம்ம எடுத்து பார்க்கும்போது நைஸாக இருக்கும்ல. இப்போ லைட்டாக சூடு காட்டினோன்னா கொஞ்சம் பாருங்க,
ம் நல்ல சூடு, கை தொட்டா அப்படி. ம் அது போதும்.
கை தொட்டோன்னா நல்லா சூடு தான்.
இந்த அளவுக்கு வறுத்தா
இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வறுத்தா போதும். இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுடலாம்.
அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம வந்து கோதுமை மாவு ஒரு பாதம் தட்டியாச்சு. தட்டி நல்லா சூடாக ஆற விட்டுக்கலாம். மாவு நல்லா சூடாக ஆறட்டும். இப்போ வந்து மாவு கண் கை பொறுக்கிற அளவுக்கு சூடாக ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம், தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கலாம்.
விரவணும்.
இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவு வரவி எடுத்துடலாம். நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போட்டு வரவி எடுக்கிறோம்ல, அதனால் பார்த்திங்களா அங்கங்கே கொஞ்சம் தெரி தெரியாக இருக்குது பாருங்கள். நம்ம மொத்தமாக தண்ணி ஊற்றினா சப்பாத்திக்கு பிசைஞ்ச மாதிரி ஆயிரும்.
ம்
அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்ற சொல்கிறோம்.
அந்த மாவு நனை.
பாருங்கள், மாவெல்லாம் நல்லா வரவியாச்சு. இந்த அளவுக்கு நீங்கள் வரவிக்கணும். இப்போ கையில் பாருங்கள், இப்படி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சானா இந்த மாதிரி பிடிக்கணும்.
ம் பிடிக்கணும். உதிர்ந்தா உதிரணும்.
பாருங்க, பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் விட்டால் நம்ம உடச்சி விட்டால் பிடிக்க பொடி பொடியாக விடுது.
பிடிச்சிட்டு விட்டால்
அந்த அளவுக்கு நீங்கள் மாவு நல்லா விரவி எடுத்துடணும்.
கை.
இப்போ கையில் ஒட்டி இருக்கிறதெல்லாம் இப்போ இந்த மாதிரி உதிர்த்தி விட்டுக்கோங்க.
இப்போ நம்ம வந்து இது மிக்சி ஜாரில் போட்டு ஒரு பல்ஸ் மூடில் எடுத்துடலாம்.
ம் கொஞ்சம் கொஞ்சமாக தட்டு.
இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் போட்டிருக்கோம். போட்டு பல்ஸ் மூடில் போட்டு எடுக்கலாம். ஃபுல்லாக மாவு போட்டோன்னா கட்டி ஆயிரும், அரை இது பண்ணவும் முடியாது, உதிரியாக வராது.
கட்டி ஆயிரும். ஆ
அதனால கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பல்சு மூடில் போட்டு எடுத்துட வேண்டியது தான்.
ஒரு ஒரு சுற்று ஒரு ஒரு சுற்று அப்படி பாரு.
ஒரு ஒரு சுற்று சுற்றி எடுக்க வேண்டியது தான்.
ம்
பார்த்திங்கன்னா நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த அளவுக்கு பாருங்க, எப்படி உதிரியாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் திருப்பினா போதும். ரொம்ப நேரம் திருப்பக்கூடாது. ரெண்டே ரெண்டு சுற்று இப்படி சுற்றுனா போதும். இந்த மாதிரி நல்லா மாவு பார்த்தீங்கன்னா பொடி பொடியாக கிடச்சிருக்கு.
ம்
இதே மாதிரி மீதி இருக்கிற மாவெல்லாம் இதே மாதிரி பண்ணிடலாம்.
திருப்பி எடுத்துடலாம்.
இதே மாதிரி மீதி இருக்கிற மாவெல்லாம் நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு சுற்றி எடுத்துட்டுலாம். மாவு நம்ம வந்து பல்சு மூடில் திருப்பி எடுத்தாச்சு பாருங்கள்.
இவ்வளோ உதிரியாக இருக்கும்.
இந்த அளவுக்கு நீங்கள் மாவு இருக்கணும். இதை பார்த்தீங்களா, கொலக்கட்டை மாதிரி பிடிச்சா பாருங்கள்.
ம்
இப்போ கூட அதே மாதிரி தான், அதே மாதிரி உதிரியாகுது பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் மாவு திருப்பி எடுத்துடணும். இது வந்து வறுத்து அரைச்சானா இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து மாவு நம்ம வறுத்து பண்ணோன்னா நல்லா வாசனையாக இருக்கும்.
வர் ம்
அதே மாதிரி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே மாதிரி நம்ம வந்து மாவு வறுக்காமல் நம்ம பச்சையிலையும் செய்யலாம். பச்சையில் செய்யணுன்னா மாவு வறுக்காமல் இதே மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி விரவிக்கலாம்.
விரவிட்டு
மாவு விரவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு இதே மாதிரி ரெண்டு திருப்பு திருப்பி எடுத்துகிட்டு இதே மாதிரி உதிரியாக இருக்கும்.
மிக்சியில் போட்டு.
ஆனால் வறுத்த மாவு தான் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கிற மாதிரி இருக்குது எங்களுக்கு. அதனால தான் நாங்கள் வறுத்த மாவு வறுத்துட்டு செஞ்சோம். அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் வறுத்ததுனா கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும்.
ம் எங்கள் மூத்தார் வீட்டிலலாம் அப்படி தான் செய்
நம்ம இப்போ இது வந்து நாங்கள் எங்கள் மூத்தார் வீட்டில் போனோம் ஒரு வாட்டி. அப்போ அவங்க வந்து அவங்க ஒய்ஃப் வந்து செஞ்சாங்க இந்த மாதிரி வர கோதம்பு புட்டு.
வறுக்காம தான் வறுக்காம தான்.
அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்போ நாங்களும் எங்கள் நானும் என் மாமியார் சொல்லிச்சு, சரி நாமளும் இதே மாதிரி செஞ்சு வீடியோ போட்டுக்கலான்னு. அதனால தான் இப்போ இந்த வீடியோ நாங்கள் போட போகிறோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து புட்டுக்குழலில் அவிச்சு எடுத்துடலாம். இப்போ புட்டுக்கு வந்து நாங்கள் ஒரு முறி தேங்காய் எடுத்துருக்கோம். இப்போ நம்ம புட்டு இப்போ புட்டு குழல்ல போட்டுடலாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து இப்போ இந்த புட்டு குழலில் பார்த்தீங்களா, கீழே வந்து இந்த மாதிரி சில்லு போட்டிருக்கோம். இப்போ இந்த சில்லு மேலே வந்து நம்ம தேங்காய் திருவுன தேங்காய் போட்டுக்கலாம். கொஞ்சமாக போடணும், நிறைய போடக்கூடாது. கொஞ்சமாக தேங்காய் போட்டோம்.
ம்
இப்போ தேங்காய் மேலே வந்து கோ விரவி வச்சுக்கிற கோதுமை மாவு போட்டுக்கலாம்.
கால் தெரியுதோ?
கோதுமை மாவு போட்டுக்கலாம்.
திருப்பி இந்த கோதுமை மாவுக்கு மேலே தேங்காய் போட்டுக்கலாம். திருப்பி மாவு ஒன்றுக்கு மேலே தேங்காய்க்கு மேலே மாவு, மாவுக்கு மேலே தேங்காய், தேங்காய்க்கு மேலே மாவு, அப்படி அடுக்கி அடுக்கிட்டு வரலாம். இப்போ வந்து தேங்காய் வந்து நீங்கள் ஒரு தேங்காய் கடையில் வாங்கிட்டு வந்து அது நீங்கள் குழம்புக்கெல்லாம் தேங்காய் ஊற்றுவீங்கன்னா ஒரு தேங்காய் வாங்குவீங்க.
நிறைய வாசனை வந்துடும். அரைச்சிட்டு மிச்சத்தை
அந்த தேங்காய் உடச்சிட்டு ஒரு முறி நீங்கள் எடுத்துவீங்க, ஒரு முறி அப்படியே ஃப்ரிட்ஜில் வைப்பீங்க. அந்த ஒரு முறி ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து தேங்காய் அது அந்த தேங்காவும் நல்லா திருவி அந்த ஒரு டப்பாவில் இதில் போட்டு ஃப்ரீசரில் வச்சானா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் தேங்காய். இப்போ நீங்கள் முறியோடு வச்சானா அந்த தேங்காய் வந்து காஞ்சி போயிடும், இல்லைன்னா ஒரு மாதிரி ஸ்மெல்லு வரும்.
ஸ்மெல் வரும்.
அதனால் இப்படி மாதிரி திருவி வச்சு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சானா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், எப்போ வேணாலும் எடுக்கும் செய்யலாம்.
இப்போ நான் இந்த நாங்கள் அப்படி
அந்த மாதிரி வச்சுக்கோங்க. நாங்களும் அப்படி தான் வைக்கிறோம்.
வச்ச தேங்காய் தான் இது.
நாங்களும் அந்த மாதிரி திருவின திருவி வச்ச தேங்காய் தான் இப்போ எடுத்துருக்கோம். பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, இன்றைக்கி திருவணம் மாதிரியே இருக்குது.
கீசரில் வைக்கணும் வைக்கணும் அப்படி சொன்னியா?
இந்த மாதிரி தேங்காய் திருவிட்டு நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து புட்டுக்குழலில் வந்து மாவெல்லாம் போட்டாச்சு பார்த்தீங்களா.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி
இதுக்கு மேலே கொஞ்சமாக தேங்காய் வச்சுக்கலாம்.
இப்போல்லாம் குக்கரில்
இப்போ தேங்காயெல்லாம் மேலே போட்டாச்சு. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சு புட்டு சம்பில் போய் மாட்டிடலாம்.
அடுப்பை குறைச்சி
இப்போ புட்டுக்குழல் வந்து புட்டு சம்பில் நம்ம வச்சிடலாம்.
வச்சிடலாம்.
இப்போ நம்ம வச்சாச்சு. இப்போ நல்லா வேகட்டும். இது வெந்துச்சு எப்படி தெரியும் தெரியும்னா இங்கே பாருங்க, மூணு ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே இங்கே ஒரு ஹோல்ஸ் இருக்குது, அந்த பக்கம் இன்னொரு ஹோல்ஸ் இருக்குது. இந்த ஹோல்ஸில் வந்து நல்லா ஆவி நல்லா அடிக்கும். அப்போ தான் வெந்துச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து இது வந்து பழைய காலத்து மாடலு இந்த புட்டு சம்பெல்லாம். இப்போ வர்றது வந்து இந்த குழல் மட்டும் கொடுப்பாங்க, இந்த கைப்பிடியெல்லாம் வச்சுருப்பாங்க. இந்த புட்டு சம்பு இருக்காது. புட்டு சம்புக்கு பதிலாக நம்ம வந்து குக்கர் இருக்குல்ல, குக்கரில் நீங்கள் தண்ணி ஊற்றி குக்கர் விசில் வைக்கிற இடத்துல அது வச்சு கொடுத்தா போதும். இப்போ இந்த விசில் வர இடத்துல வந்து நீங்கள் மாட்டி விட்டால் போதும்.
ம்.
மாட்டி விட்டான்னா சீக்கிரமாக ஆயில் செஞ்சிடும் இப்போ புட்டெல்லாம். அப்போ அந்த மாதிரி மாடல்லாம் வந்திருக்கு. கடையில் போய் கேட்டானா கொடுப்பாங்க. இப்போ புட்டு நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். புட்டு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். ஆவி போகுது தெரியுதா உங்களுக்கு? அந்த ஹோல்ஸில் நல்லா ஆவி போகுது. இந்த ஆவி போகும்போது ரெண்டு நிமிஷம் அப்படியே நல்லா ஆவி போடுற வரை விட்டுக்கோங்க. விட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். அப்போ தான் இந்த குழல்ல வந்து புட்டுலாம் ஒட்டாமல் அழகாக வரும். இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுடலாம்.
நம்ம புட்டு குழல்லேருந்து புட்டு புட்டு செம்புலேருந்து புட்டு குழலில் எடுத்துடலாம். இப்போ இதை மூடி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா இந்த ஏதாவது குச்சி ஏதாவது வச்சு வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி தள்ளுனா போதும்.
இது குச்சி தெரியுதை காட்டிக்க.
இந்த பாருங்க, இந்த மாதிரி தள்ளுனா பாருங்கள் புட்டு அழகாக வருது. பார்க்கவும் நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். அரிசி மாவு புட்டோட நீங்கள் இந்த புட்டு செய்கிறது ஈஸி தான். நான் அரிசி மாவு புட்டு வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகுது. வந்து கோதுமை மாவு வந்து சீக்கிரமாக வெந்துடுது. பார்க்கவும் நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். ஒயிட் அண்ட் ப்ரௌனு சூப்பராக இருக்குது. அரிசி மாவில் இந்த தேங்காய் போட்டால் தெரியவே தெரியாது. இந்த வந்து கோதுமை மாவில் செஞ்சதால அரிசி இது தேங்காய் நடுவில் நடுவில் இருக்கிறது நல்லா கட்டிங் நல்லா தெரியுது. இதே மாதிரி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவு நம்ம இதே மாதிரி புட்டை புட்டை வச்சு எடுத்துடலாம். இப்போது புட்டெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ரேஷன் கடை கோதுமை மாவில் தான் செய்யணும்னு இல்லை, கடையில் நீங்கள் கோதுமை மாவில் வாங்குவீ வாங்குவீங்கல்ல, அந்த கோதுமை மாவில் கூட செய்யலாம் புட்டு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இங்கே வந்து சர்க்கரை, பழம் பழம்
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ம் இப்போ இதில் வந்து நீங்கள் சர்க்கரை சர்க்கரை போட்டு பழம் பிசைஞ்சு சாப்பிட்றலாம். அப்படி இல்லைன்னா குழம்பு ஊற்றி கூட சாப்பிட்றலாம். எந்த குழம்பு வேணாலும் ஊற்றி சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களெல்லாம் வந்து சர்க்கரை போட்டு தான் கேட்பாங்க. சர்க்கரை போட்டு கொடுங்க, பசங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இல்லை நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்பூன் போட்டு கொடுத்தா.
ஒரு தட்டில் வந்து ஸ்பூ புட்டு வச்சு நாட்டு சர்க்கரை தூவி ஸ்பூன் போட்டு கொடுத்தோன்னா அவங்க சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. நல்லா பிடிக்கும் அவங்க பசங்களுக்கு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ம்.